சப்பாத்தி போட்ட அப்புறமா தோசைக்கல்லில் தோசை சரியாக வரமாட்டீதா? அப்போ இந்த டிப் உங்களுக்கு தான். சப்பாத்தி போட்டதுக்கு அப்புறமா தோசைக்கல்லில் தோசை ஒட்டாமல் வர்றதுக்கு சப்பாத்தி போட்டு முடிச்ச உடனே தோசைக்கல்லில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா அப்ளை பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் தோசை ஊற்றும் போது நல்லா வரும். பேலன்ஸான சப்பாத்தி மாவை ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்க இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்க. சரி, சப்பாத்தி மாவை ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்க மாவு மேலே எண்ணெய் தடவி டைட்டாக காற்று போகாத மாதிரி மூடி வச்சோம் அப்படின்னா சப்பாத்தி மாவோட கலர் சேஞ்ச் ஆகாது. சாதம் குழஞ்சி போகாமல் இருக்க இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு 1000த்திற்கும் அதிகமான விதவிதமான ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட நம்ம Tamil Samayal ஆப்பை இப்போவே இன்ஸ்டால் பண்ணுங்க. ஆப் லிங்க் பயோல இருக்கு. சரி, சாதம் குழஞ்சி போகாமல் இருக்க சாதம் வைக்கும் போது அரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்திட்டோம் அப்படின்னா சாதம் குழஞ்சி போகாது. அரிசியில் பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்க. அரிசியில் பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு அரிசிக்குள்ள பிரியாணியில் போட்டு வச்சோம் அப்படின்னா அரிசியில் பூச்சி வராது. இட்லி நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக வர்றதுக்கு இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்க. சரி, இட்லி நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு மாவு அரைக்கும் போது 1 கிலோ அரிசிக்கு 1/4 ஸ்பூன் ஆமணக்கு எண்ணெய், அதாவது விளக்கெண்ணெய் சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா இட்லி நல்லா சாஃப்டாக வரும். இந்த மாதிரி மாவு அரைச்சோம் அப்படின்னா சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு 1000த்திற்கும் அதிகமான விதவிதமான ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட நம்ம Tamil Samayal ஆப்பை இப்போவே இன்ஸ்டால் பண்ணுங்க. ஆப் லிங்க் பயோல இருக்கு. சரி, சப்பாத்திக்கு மாவு அரைக்கும் போது 1 கிலோ கோதுமைக்கு 100 கிராம் வெள்ளை கொண்டக்கடலை சேர்த்தி அரைச்சோம் அப்படின்னா சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். புளி ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுமா? அப்போ இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்க. புளி ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு புளி வாங்கின உடனே புளியோட கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து கலந்து வச்சிட்டோம் அப்படின்னா புளி ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். தோசை நல்லா மொறு மொறுன்னு வர்றதுக்கு இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்க. தோசை நல்லா மொறு மொறுன்னு வர்றதுக்கு மாவு அரைக்கும் போது ஒரு கைப்பிடி அளவுக்கு ரவை சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா தோசை நல்லா மொறு மொறுன்னு வரும். பிரியாணியோட சுவையும் மணமும் அதிகரிக்க இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு 1000த்திற்கும் அதிகமான விதவிதமான ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட நம்ம Tamil Samayal ஆப்பை இப்போவே இன்ஸ்டால் பண்ணுங்க. ஆப் லிங்க் பயோல இருக்கு. சரி, பிரியாணிக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கும் போது அது கூட ஒரு ஏலக்காயும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா பிரியாணியுடைய டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், பிரியாணி நல்லா மணமாகவும் இருக்கும். சோயாபீன்ஸை முன்னாடியே ஊற வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்க. சோயாபீன்ஸை முன்னாடியே ஊற வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா சுடு தண்ணியில் வெறும் 2 நிமிஷம் மட்டும் போட்டு வச்சா போதும், சீக்கிரமாகவே ஊறிடும்.